Om Sairam. என் அன்பு குழந்தையை, உன் துன்பத்தில் இல்லாத எந்த ஒரு உறவும் உன் இன்பத்தில் தேவையில்லை தங்கமே. தெரிஞ்சிக்கோ, நான் சொல்வதை கேள். நம்பியவர்கள் கைவிட்ட நேரத்தில் உன்னோடு நின்றவர்களை உயிருள்ளவரை மறக்கக்கூடாது. ஏன்னா அவர்கள்தான் உண்மையான உறவுகள். அதனால் தான் சொல்கிறேன், உன் துன்பத்தில் இல்லாத எந்த ஒரு உறவும் உன் இன்பத்திலும் தேவையில்லை. இப்படியும் இருப்பார்கள், அப்படியும் இருப்பார்கள். நீ மனக்குழப்பத்தில் இருக்கிறாய், அதை என்னிடம் விட்டுவிடு. உனக்கான நல்ல நேரம் துவங்கி விட்டது தங்கமே. நிச்சயமாக ஒரு நல்ல செய்தி உனக்கு கிடைக்கப் போகிறது, கேட்கச் செய்வேன். வரும் வியாழக்கிழமை என்னிடத்தில் வந்து என்ன சொல்லப் போகிறாய் தெரியுமா? நான் கஷ்டப்பட்ட காலத்தில் என் கண்ணீரை துடைத்து என்னை ஒரு நல்ல நிலைமைக்கு உயர்த்திய கடவுள் என் சாய் ஒருவனே என்று நீ சொல்வாய், நிச்சயமாக சொல்வாய். என் சாய் இருக்க எனக்கு என்ன பயம் என்று சொல்லப் போகிறாய். வாழ்க்கை உன்னை அழ வைக்கவும் சுக்குநூறாக உடைக்கவும் நூறு காரணங்களை தரலாம். ஆனால் நீ சிரிக்க உனக்குள் இருக்கும் ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது. நீ தைரியமாக அதை தலை நிமிர்ந்து எதிர்கொள். பயம் வேண்டாம், வலிமையோடு இரு. உனக்கு அதற்கு தைரியம் நான் தருகிறேன். நான் உன்னோடு இருக்கும்போது பயப்படாதே. நீ விருப்பப்பட்ட வாழ்க்கையை நீ விரும்பிய துணையோடு கூடிய சீக்கிரத்தில் நான் நடத்தி கொடுக்கப் போகிறேன். சந்தோஷமாக காத்திரு தங்கமே. என் அருள் முழுவதும் உனக்கு கிடைக்கப் போகிறது. எப்போது என்னை வந்து பார்ப்பாய் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். நீ விரும்பியபடி உனக்கு நான் தரிசனம் கிடைக்கச் செய்வேன். என்னிடத்தில் வருவாய், வரங்களை அள்ளித்தரப்போகிறேன். உன்னை வரவேற்பதற்கு தயாராக இருக்கிறேன். நிச்சயமாக என் ஆலயத்திற்கு வருவாய். நீ அழ மட்டும் செய்யாதே. நீ ஏன் ஆறுதல் தேடி மற்றவர்கள் முன் உன்னையே நீ தரம் தாழ்த்தி கொள்கிறாய்? என்னிடம் வா, என்னிடம் வந்து உட்கார். உன் மனக்குமரலை என்னிடம் வந்து ஒப்படைச்சிக்கோ. கண்டிப்பாக நான் நிவர்த்தி செய்கிறேன். உனக்கான ஆறுதலாக உன்னை தாங்கும் தாய்மடியாக நான் இருப்பேனே எப்போதும். நான் இருக்கும்போது எதற்கு கவலைப்படுகிறாய்? வேண்டாம், கவலையே வேண்டாம். துன்பச் சுமையை துன்பச் சுமையால் தவிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். சொல்ல முடியாமல் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். பயப்படக்கூடாது. அனைத்தும் நான் அறிந்தவன். உன் விஷயம் பற்றி அனைத்தும் எனக்கு தெரியும். எவ்வளவு தடைகள் வந்தாலும் நம்பிக்கையை கைவிடாதே. நான் உனக்கு சோதனை கொடுக்கிறேன் என்று நினைக்காதே. அதற்கு ஒரு முடிவும் தருவேன் கண்டிப்பாக. போதும், நீ இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டது. இவ்வளவு நாள் கஷ்டப்படுவதற்கான பலன் உன்னை தேடி வரச் செய்வேன். உனக்கான சந்தோஷமான நாட்கள் வரப்போகிறது. மகிழ்ச்சியாக காத்திரு. உனக்கு எதை எப்போது தர வேண்டுமோ அதை அப்போது நானே உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். உனக்கு கிடைக்காமல் போன ஒன்றுக்காக வருத்தப்படாதே. அது உன் கையில் விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பேன்.
என் பரிபூர்ண அருள் உனக்கு கிடைக்கப் போகிறது. எல்லாம் சரியாகிவிடும். விருப்பப்பட்டதை அடைந்து விட்டதாக நினைத்து மகிழ்ச்சி அடைந்துக்கோ. விருப்பப்பட்டதும் அந்த மகிழ்ச்சியும் ஒரு நாள் இந்த சாயியின் ஆசியால் உண்மையாகிவிடும். கஷ்டத்தோடு உன் வாழ்க்கை முடிந்து விடுமோ என்று பயப்படாதே. உன் வாழ்க்கை நல்லபடியாகத்தான் நடக்கும். என்னை நினைச்சுக்கோ. ஒரு நொடி கூட என்னை நினைத்தால் போதும், கவலை தீர்க்க உன் முருகன் உன் முருகனும் உன் குலதெய்வமும் நானும் இருக்கிறோம். கவலையே படாதே. இத்தனை பேர் இருக்கும்போது கவலை எதற்கு உனக்கு? என் தங்கமே, ஒருவர் உன்னால் மனம் உடைந்து அதை கடவுளிடம் முறையிட்டு அழும் நிலைக்கு ஒருபோதும் கொண்டு சென்று விடாதே. நான் சொல்வதை நல்லா கேட்டுக்கோ. ஒருவர் உன்னால் மனம் உடைந்து அதை கடவுளிடம் முறையிட்டு அழும் நிலைமைக்கு ஒருபோதும் நீ கொண்டு சென்று விட்டக்கூடாது. அந்த அளவுக்கு அவர்களை நீ நடத்திவிடக்கூடாது. உடைக்கப்பட்ட மனங்களின் வேண்டுதல்கள் கடவுளிடத்தில் அத்தனை பலம் கொண்டது. உன்னை விரட்டி விரட்டி தண்டித்து விடும். யாரையும் மனம் நோக செய்து விடக்கூடாது. நீ சாயின் பிள்ளை, தனித்துவமாக தெரிய வேண்டும். நிச்சயமாக கோடியில் ஒருவருக்கு கிடைக்கும் ராஜயோகத்தை உனக்கு கிடைக்கச் செய்வேன். நீ நினைப்பது போல இப்படியே இருந்து விடாது. உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். உன் பிரார்த்தனையை நான் நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். யார் உனக்கு என்ன மனவேதனை வேண்டுமானாலும் தரட்டும், எத்தனை தீங்கு வேண்டுமானாலும் செய்யட்டும், அவர்களுக்கு எந்த மனவேதனையும் நீ தரக்கூடாது. இந்த சாயிடம் மனம் விட்டு அழுது அனைத்தையும் ஒப்படைத்து விடு, நான் பார்த்து கொள்கிறேன். பேருக்குத்தான் நீ சிரித்து கொண்டிருக்கிறாய், எனக்கு தெரியும். ஆனால் யாருக்கும் தெரியாமல் நீ எப்படி அழுகிறாய் என்று எனக்கு தெரியும். உன் மனதில் உள்ள கவலைகளை உன் சாயி நான் மட்டும்தானே அறிந்துள்ளேன். கவலையே படாதேன், நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை முழுவதுமாக அறிந்து கொண்டவன் உன் சாய். அருளுக்காக கோடி நன்றி செலுத்துவாய். இந்த சாயிக்காக, நான் தந்த அருளுக்காக. நிச்சயம் உன் கூட நான் வந்து கொண்டே இருப்பேன். உன் மனதில் உள்ள பிரச்சனைகளை என்னிடம் சொல்லி வேண்டினாய். உன் மனப்போராட்டங்களை தீர்க்க இதோ நான் வந்துவிட்டேன். கவலைப்படாதே, உன்னை காக்கத்தான் நான் இருக்கிறேன். இந்த வியாழனில் வந்து தரிசனம் செய்ய ஆலயத்திற்கு வந்து உன் மனபாரம் குறையும். உன் குறைகளை தீர்த்து உன்னை வாழ வைப்பேன். நீ செய்த புண்ணியம் உன்னையும் உன் குடும்பத்தையும் காக்கப் போகிறது. நீ நீண்ட நாளாக என்னிடம் வேண்டிய ஒன்றை நான் உனக்கு தரப்போகிறேன் உடனடியாக. நீ விரும்பிய உயிரையே என் ஆசீர்வாதத்தோடு, உன் பெற்றோர் ஆசிரியர் ஆசிரியோடு உன் திருமணம் நடக்கும். நம்பிக்கையோடு என்னை வணங்கும் உனக்கு நல்லது நடக்கும்.
போனதெல்லாம் போகட்டும், பட்ட வினையெல்லாம் தீரட்டும். நான் பார்த்து கொள்கிறேன் உன்னை. தனித்திருந்து அழுதாய் என்று சொன்னேன், ஏன் அழுகிறாய்? மனுஷங்க உன்னை தனித்து விடும்போது உடைந்து போகக்கூடாது. நீ நினைக்காத இடத்திலிருந்து நான் உனக்கு உதவிகளை பல வழியிலிருந்து கொண்டுட்டு வருவேன். நீ என் மீது நீ கொண்ட பக்திக்கு பரிசு வேண்டாமா? வாழ்நாள் முழுவதும் உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருந்து உனக்கு வழித்துணையாக நல்ல வழிகாட்டியாக எப்போதும் உன் சாயி உன் கூடவே இருப்பேன். கவலையே படாதே. உன் வாழ்க்கையில் உன்னை குறைகூறி ஏமாற்றியவர்கள் காலத்திடம் ஒப்படைத்து விட்டு செல். அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் உரிய கா நேரத்தில் கட்டாயம் திருந்தும் திருந்த வைப்பேன். வாழ்க்கை என்னவென்று வழிகளால் உணர்த்த வைப்பேன். கவலையே படாதே. நான் உனக்கு சொன்னேன் என்றால் அது கண்டிப்பாக நடத்தியே காண்பிப்பேன். எதுவும் சில காலம்தான். எதிர்பார்ப்பை குறைத்து கொண்டால் உனக்கு ஏமாற்றமெல்லாம் பெருசாகவே தெரியாது. நம்பு, நம்ப வேண்டாம் என்று சொல்ல மாட்டேன். ஆனால் யாரையும் முழுசா நம்பாதே. உன்னை மட்டும் வாழ்க்கையில் முழுமையாக நம்பு. உன் குடும்பத்தை மட்டும் வாழ்க்கையில் முழுமையாக நம்பு. யோசி, கோபத்தை விட்டுடு. வாழ்வது ஒரே ஒரு வாழ்க்கை, அதை அர்த்தமுள்ளதாக வாழ்ந்து விட்டு போ. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.